என்ன டாடி பண்ணுற?
இந்த கீரை, கோழி கீரை வெட்டிகிட்டு இருக்கேம்மா.
கீரை வெட்டுறியா?
ம்.
கீரை ஏது?
விலைக்கு வாங்கினேன்.
எல்லாரும் வீட்டுக்கே விலைக்கு வாங்க யோசிக்கிறாங்க. ஒரு கட்டு எவ்வளோன்னு வாங்கின?
10 ரூபாய்.
10 ரூபாயா?
ம். 2 கட்டு வாங்கினேன்.
ம்.
கோழிகளுக்கு ஆரோக்கியமாக இருக்கட்டும்ட்டு. கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
எதுக்கு கீரை போடுற? ம்.
இலதழைகளை சாப்பிடும்போது அந்த கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
வேறு என்னென்ன போடணும்?
கம்பு போடலாம், கேப்பை, கேழ்வரகு, வரகு, வெங்காயம்,
ம். ம்.
அதாவது வீட்டில் மீதியான காய்கறிகள், வாடி போன காய்கறிகள் மார்க்கெட்டில் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வருவேன்.
ம்.
அந்த காய்கறிகளை வெட்டி போடுவேன்.
ம்.
நாட்டுக்கோழிக்கு இதெல்லாம் போட்டால் நல்லது.
ம். குஞ்சு பொரிச்சிருக்கும் போது நம்ம முட்டை கருவாடெல்லாம் போடுவோம்ல.
ஆமாம், அது ஒரு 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 வாரத்துக்கு போடுவோம் கோழி குஞ்சுகளுக்கு.
ம்.
பெருசாகட்டும் அப்படின்றதுக்காக முட்டையை அவிச்சு கட் பண்ணி அதை போடுவோம்.
ம். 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 ஜாக்,
டேய் ஜாக், அமைதியாரு.
இது என்ன கீரை?
பொன்னாங்கண்ணி கீரை.
ம். இதுக்காகவே பிரத்யோகமாக வச்சுருக்க இவ்வளோ கட்டை.
வெட்டுக்கட்டை.
ம். நான் எடுத்து போட்டா?
ஆ, தாராளமாக போடவும்.
நான் எடுத்து கோழிக்கு போட்டா?
குஞ்சு கோழிகளுக்கு போடவும்.
ம். வா படி வா ஒடியா வா.
Buck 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 buck.
வான்னு கூப்பிட்டாலே வர போகிறாளுங்க. முடியாது. அவளுக்கு அந்த பக்கம் போடவா?
எல்லாத்துக்கும் அப்படியே அரைச்சி விடுறேன்.
ம். இங்கே வா, இங்கே வா, ஓடியா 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 ஓடியா. இந்தாடி உனக்கு. ம். கிண்ணி கோழி அவங்க அம்மாவை தேடுதா? சிக்கு கொடுங்க, அந்த அவளுக்கு தின்னுக்கிட்ட இருக்கவளுக்கு போட்டு வரேன்.
அந்த கூண்டில் இருக்க கோழி.
ம். இங்கே வாடி, வா வா வா, ஓடியா வா, ஓடியா ஓடியா ஓடியா.
இந்த கீரை ரிச்கால். ஜாக், டேய் சாப்பிட்றா. என்ன ஜாக் பையா, உன் பேர் ஜாக்கா? டேய் கிண்ணி கோழி காணோம்.
இந்த கோழியை பெரிய கோழியை
அது வந்து குஞ்சு கோழியை விரட்டி விட்டுருது.
எல்லா பக்கமும் போட்டுருக்காங்க.
என்னடா ஜாக்கு, என்ன?